2024 December மாத பலன்கள்.
கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு 2024 டிசம்பர் எப்படி இருக்கும் பாருங்க. கடக ராசியில் செவ்வாய் இருக்கின்றது, நீச்ச செவ்வாயாக இருக்கின்றது. கோபம் அதிகமாக வரும், எங்கேயாவது போயிடலாமா என்று நினைப்பீர்கள். ஆனால் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், ஓட முடியாது, நீங்கள் நினைச்சாலும் போக முடியாது, அந்த அளவுக்கு வேலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் பணம் வந்து சேரும். சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கின்றார். சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது பேர், புகழ், பணம் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு 4 நாள் லீவ் போடலான்னு பார்க்குறீங்க, ஆனால் போட முடியாது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். மனைவி கூட சந்தோஷமாக பேசுங்க, கம்மியாக பேசுங்க, வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், நல்ல லாபம் இருக்கும். பல பொருள்களை அடக்க முடியாமல், அதாவது ஸ்டோரேஜ் பண்ண முடியாமல் இங்கேயும் அங்கேயும் இருக்கும். அதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வையுங்கள், அதனால் அந்த பொருள் கெடாமல் இருக்கும். லாபத்தை பார்க்குறீங்க, ஆனால் அந்த பொருளும் எடுத்து கரெக்டான இடத்துல வைக்கணும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம், நல்ல லாபம், ரெண்டு பேருக்கும் நல்ல லாபம் என்று சொல்லலாம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, நல்ல லாபம் பார்ப்பீங்க. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, நல்ல பேர் புகழ் இருக்கும். ரொம்ப ஓவர் ஒர்க்லோடு, ஓவர் டைம், இன்றைக்கி இங்கே அங்கே அங்கே இங்கே அந்த மாதிரி சுற்றுவீங்க. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ், ஒரு நல்ல பொசிஷன், ஒரு நல்ல இடம் வந்து சேரும் என்று சொல்லலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, நல்லா தூங்குங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கணும். ரொம்ப ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் வயதானவர்களுக்கு, வீட்டில் இருக்கிற வயதானவர்களுக்கு, சார் நாங்கள் ரிட்டையர் ஆகிட்டோம், எந்த வேலையும் பண்ணலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மூட்டு வலி இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி ஓடின்னு இருக்குது. பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் போகிறீங்கன்னா ரொம்ப உஷாராக போங்க, மழைக்காலம் கால் கீழ் வழுக்கிச்சோம். ஏன்னா அஷ்டம சனி என்ன செய்யும், ஏதாவது ஒரு நோயை கொடுக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மருந்துகளை கரெக்டான நேரத்தில் சாப்பிட வேண்டும்.
பரிகாரம்.
நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடகராசிக்காரங்க பரிகாரமாக தினமும் ஓம் நம சிவாயா சொல்லணும். நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சொல்லணும். அதுக்கப்புறம் அரச மரத்துக்கு சனிக்கிழமை ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? காக்காக்கு எள்ளு சோறு வைங்க சனிக்கிழமை. இதை பண்ணிங்கனாவே உங்களுக்கு இருக்கின்ற சகல பிரச்சனைகள் குறைஞ்சி கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.